ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஐயப்பன்தாங்கல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. இங்கேருந்து மெட்ரோ ஸ்டேஷன் ஒரு 1.5 கிலோமீட்டரில் வருங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்கிற பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு 25க்கு 60ன்ற ஒரு சைஸில் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ஃபீட் ரோடுங்க. இந்த லே அவுட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து விஜிஎனோட லே அவுட் வருங்க. விஜிஎனோட லே அவுட்டுக்கு ரொம்ப நியர்பையில் இந்த 24 ஃபீட்டில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் எல்லாமே போட்டு நல்ல ஒரு பக்காவான ஒரு லொக்கேஷனில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. 25க்கு 60, ரேட் வந்து பார்த்திங்கன்னா 6500, CMDA approved வருங்க. லோன் வந்து 50-50 லோன் பண்ணி தருவோங்க. ஸோ நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு ப்ராப்பர்ட்டி தான். உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா விஜிஎன்னு எல்லா அம்யூனிட்டிஸு உங்களுக்கு வந்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டு, மெட்ரோ ஸ்டேஷனு, அப்புறம் ஐடி பார்க்கு எல்லாமே நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ North facing கொண்ட ஒரு வீட்டு மனை தாங்க. வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து 7000 போகிற ரேஞ்சில் 6500க்கு உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி தராங்க. இங்கே வந்து பிஜிஎன்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 9000 கிட்ட வந்து சேல் பண்ணுறாங்க. நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, அதோட ஆடும் நம்மளோட சேனலில் இருக்குது. ஸோ அதுக்கு நியர்பையில் இது ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த கல்லுலேருந்து இந்த கல், அதே மாதிரி அந்த லாஸ்ட் வருங்க, அந்த சைடில் அந்த கல் வருங்க. ஸோ 25க்கு 60ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து சைட்டு தாங்க.